Finally big update. S, நம்ம விஜய் விடுதலை ஆகிறாங்க. வெண்ணிலாவோட மாமா ஒரு பயங்கர சப்போர்ட் கொடுக்குறாரு இந்த இடத்துல. ஸோ இதில் உண்மைகள் எல்லாமே அவரோட சைட்லேருந்து வருது. எங்கே போய் உண்மையை சொல்லணுமோ அங்கே போய் அவர் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட லேட்டஸ்ட் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. தொடர்ந்து நெக்ஸ்ட் 5 டேஸும் அவருக்கு ஷூட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்குமே கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, அடுத்த அதிரடியான ஒரு கதைக்களம் இருக்குது. விஜய் வந்து ரொம்ப நாள் ஹீரோவை ஜெயிலில் வச்சிருக்க முடியாது இல்லையா, அதனால் பயங்கரமான அப்கமிங் ட்ராக் இருக்குது. இதெல்லாம் வர வாரம் இல்லை, அதுக்கு அடுத்த வாரம் வரும். ஸோ ரொம்ப சுவாரஸ்யமான இந்த இதில் ஒரு டீமாக இணைஞ்சு, ஏன்னா ரவுடி கேங் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டாத்தையும் கடத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். வெண்ணிலாவையும் வெண்ணிலா மாமாவையும் பசுவும் அவங்க அடியாட்கள் வச்சு கடத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இவங்களை மீட்டெடுத்து ஒரு பெரிய சம்பவம் நடக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் அவரு சொல்கிறதும் இருக்குது, எனக்கும் கெஸ் பண்ணுறது அது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரவுடிங்கெல்லாம் ஓடுறாங்களே, ஃபஸ்ட்டு முன்னாடி ஒரு பர்சன்ஸ் ஓடி இருப்பாங்களே, அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் தான் நினைவுக்கு அடிக்கடி வருது. ஸோ இந்த இடத்துல வெண்ணிலாவுடைய மாமா எல்லா உண்மைகளையும் சொல்கிறாரு. பசு இதில் ஜெயிலில் அரெஸ்ட் ஆவாருன்னு நினைக்கிறேன். அது அடுத்த கதை தான். ஃபஸ்ட்டு நம்ம விஜய் விடுதலை ஆகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய பரபரப்பான அப்கமிங் ட்ராக் இருக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் 5 டேஸோட ஷூட் தொடர்ந்து இருக்குது. ஓகேவா, இன்றைக்கி இல்லை போல், ஆனால் தொடர்ந்து 5 நாள் ஷூட் இருக்குது. அதுக்கப்புறம் விஜய் எப்படி மீட் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பயங்கரமான விஷயம் இருக்குது. அவர் மலேசியா போயிட்டு வந்தோடனே அவரோட ஷூட் பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் வரும். ஸோ நாளைக்கு இல்லையா 10ஆம் தேதி அவர் மலேசியா போகிறார். ஸோ அந்த ஒரு விஷயம் முடிஞ்சோடனே பயங்கரமான சம்பவம் இருக்க போகுது. காட்சிகளில் அதிரடியான விஷயங்கள், பயங்கரமாக சேசிங், கடத்தல், அதை காப்பாற்றுறதுன்னு இருக்குது. இந்த முறை வந்து விஜய் உள்ளே இருக்கிறனால நிவின் அண்ட் குமரன் இவங்க ரெண்டுத்துக்கும் நல்ல சான்ஸ். ஸோ அவங்களும் ஒரு மாஸ்க் கட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் காவேரியோட பங்கும் அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சீன்லாம் ஒரு வர வாரம் நான் அதுக்கு அடுத்த வாரம் தான் வரும் இல்லையா, இன்னும் ஷூட்டே எடுக்கலன்ட்டு. பட் இருந்தாலும் அது வரைக்கும் அப்படிங்கும்போது சில விஷயங்கள் இருக்குது, பொறுமை காப்போம். ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் இருக்குது. விஜய் விடுதலை ஆகிறாரு, வெண்ணிலாவுடைய மாமா உண்மைகளை சொல்கிறாரு, பசு மாட்டுறாங்க. இதுதான் பெரிய இம்பார்ட்டண்டான ட்ராக் இந்த மந்த்து. ஓகே, ஹாப்பியான அப்டேட் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு நம்புறேன். ஸோ பாப்போம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கான்ட்டு. இன்றைக்கி ஷூட் இல்லை அப்படிங்கிறனால அப்டேட்ஸ் இல்லை, வேறு எங்கேயாச்சும் இருக்கலாம், அதாவது வேறு ஆங்கிளில் ஷூட் எடுத்துருக்கலாம், நமக்கு கிடைக்காம இருக்கலாம். வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்காக ஸ்டடியோன்.